வணக்கம் மக்களே. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்னைக்கு பதவியேற்றாரோ பதவியேற்ற நாள்லேருந்து ஒரே பஞ்சாயத்து தான். பஞ்சாயத்துக்கு பெயர் பெற்ற நபர் அப்படின்னு சொன்னால் நம்ம கஞ்சா கருப்புக்கு அப்புறம் நம்ம அதிபர் ட்ரம்ப் தான். ஏன்னா அதிபர் ட்ரம்ப்புக்கு நம்ம ஒரு பஞ்சாயத்துனே ஒரு பேர் கூட வச்சிடலாம். அப்பேற்பட்ட அளவுக்கு அவர் மேலே பஞ்சாயத்துகள் குவிந்து கொண்டு வருது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் மறைந்த போப்பாண்டவருடைய இறுதிச் சடங்குல பங்கேற்றார். இந்த நிலையில் அவர் வந்து அடுத்த போப் நான் தான், உலகளவில் இருக்கக்கூடிய கத்தோலிக்கர்களுடைய தலைவராக அடுத்த போப்பாக நான் வர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஒரு ஃபோட்டோவை உருவாக்கி அந்த ஃபோட்டோவை தன்னுடைய இன்ஸ்டா பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் நெட்டிசன்கள் நம்ம ட்ரம்ப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வந்து ட்ரம்ப் சம்பாதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ட்ரம்ப் ஏன் இந்த வேலையை செய்தார், எதற்காக இந்த கோமாளித்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய 47வது அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்ற நாளிலிருந்து பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் சர்ச்சைக்குரிய செயல்களையும் தான் செய்து கொண்டிருக்கிறார். உலக அளவில் இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ், அந்த ஆரோக்கியமாக இருந்த அந்த வியாபாரத்தை வந்து அளவுக்கு அதிகமான வரிகளை விதித்து ஒரு தெளிந்த நீரோடை போன்று இருந்த அந்த வியாபாரத்தை வந்து கெடுத்துட்டார் அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய அளவில் ஆள்குறைப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக ஐடி துறையில் பயங்கரமான வேலையிழப்பு, எண்ணிலடங்காத வேலையிழப்பு. அமேசான்லாம் கிட்டத்தட்ட 14,000 மேனேஜர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. மேனேஜர்ஸே 14,000 போயிருக்காங்கன்னா அப்போ அவங்க கீழே இருக்கக்கூடிய அவங்க மேனேஜ் பண்ண லேபர்ஸ், எம்ப்ளாயிஸ் எவ்வளோ பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. மிகப்பெரிய அளவில் யூபிஎஸ்ல வேலை நீக்கம் நடந்திருக்கு, யுனைடெட் பார்சல் சர்வீஸில். ஸோ இப்பேற்பட்ட வேலைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்த ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்று நான் தான் அடுத்த போப், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் அடுத்த போப்பாண்டவர் நான் தான் அப்படின்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு ஒரு வேலையை செய்து அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணியிருக்கார். மிகப்பெரிய அளவில் கேத்தலிக் கான்ஃபரன்ஸ் ஆஃப் பிஷப்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த நிகழ்வை கண்டித்து அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது போப்பாண்டவர் இறந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் தான் ஆகுது, நீங்கள் அந்த இறுதிச்சடங்குகளை பங்கேற்று அவருக்கு மரியாதையெல்லாம் செலுத்தினீங்க, இப்படிலாம் பங்கேற்ற நீங்கள், இந்த மாதிரியான செயல்கள்லாம் பங்கேற்ற நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு நகைப்புக்குரிய ஒரு செயலை செய்தீங்க, இப்பேற்பட்ட செயலை நீங்கள் எப்படி செய்யலாம், உங்களுடைய செயல் வந்து எங்களுடைய மனதை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்குது அப்படின்னு சொல்லி அந்த கேத்தலிக் கான்ஃபரன்ஸ் ஆஃப் பிஷப்ஸ் அப்படிங்கிற அந்த அமைப்பு வந்து ஒரு கண்டன அறிக்கையை அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் போட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதாவது கத்தோலிக்கர்களுடைய தலைவராக, புனித தலைவராக வரக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா துறவற வாழ்வில் இருக்க வேண்டும். அவர் வந்து ஒரு குருவானவராக பதவியேற்று அதற்கப்புறம் பிஷப் ஆகி அதற்கப்புறம் கர்டினால் ஆகி அதற்கப்புறம் அவர் வந்து அந்த கர்தினால்களால் தேர்வு செய்யப்பட்டு தான் போப் என்ற நிலையை அடைய முடியும். ஸோ அதற்காக அந்த போப்பு ஆண்டவர் அந்த கத்தோலிக்க பாதிரியார்கள் மிகப்பெரிய அளவில் தயார் செய்வாங்க. பட் இவர் எந்தவித ஒரு அர்ப்பணிப்பும் இல்லாமல், எந்த ஒரு இது இல்லாமல் நான் தான் அடுத்த போப் அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ பயன்படுத்தி ஒரு கோமாளித்தனமான ஒரு வேலையை செய்திருக்கார். முதல்ல நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் இந்த நிகழ்வை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது எந்த ஒரு மதத்தின் ஒரு வழிபாட்டு முறையோ அவங்க தலைவரையோ அந்த மாதிரி நிந்திக்கக்கூடிய வகையில், அவங்கள கேவலப்படுத்தக்கூடிய வகையில், ஏளனப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு விஷயத்தை அவர்கள் செய்கிறாருன்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து கண்டிக்கணும். அது வந்து எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்தவ மதமாக இருந்தால்தான் நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைத்திட வேண்டாம். எந்த மதமாக இருந்தாலும், இந்து மதத்தை விமர்சித்ததை கூட நம்ம வந்து கண்டித்து நிறைய பதிவுகளை போட்டிருக்கோம். அந்த I'm sorry ஐயப்பாங்க பாடல் வந்து அதை கண்டித்து போட்டிருக்கோம். சமீபத்தில் பொன்முடி பேசியதெல்லாம் நம்ம மிகப்பெரிய அளவில் கண்டித்தோம். ஸோ அதே போல தான் எல்லா மதமும் அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது. எந்த ஒரு மதமும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, தாழ்வதில்லை. எல்லா மதமும் அன்பை போதிக்கின்றது, அவங்களுடைய மத வழிபாட்டை வந்து பின்பற்றணும்னு சொல்லி அவங்கள வலியுறுத்து. ஸோ இப்பேற்பட்ட நிலையில் ஒரு நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடியவர், மிகப்பெரிய நாடு அமெரிக்கா அப்படிங்கிறது வல்லரசு, மிகப்பெரிய நாடு, எல்லா நாடுகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுடைய தலைவர் இப்படி கேணத்தனமாக நான் தான் அடுத்த போப்பாண்டவர் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? பல்வேறு நெட்டிசன்கள் அந்த கமெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஆனாலும் ட்ரம்ப் வந்து நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கடா, நான் செய்கிறத தான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் தன்னுடைய வேலையை காட்டி கொண்டிருக்கிறார். ஸோ ட்ரம்ப் இந்த மாதிரி வேலையை செய்து அவர் சார்ந்த கட்சி வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும். ஏன்னா இது இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவருடைய மனத்தை மிகப்பெரிய அளவில் புண்படுத்துது. ஒவ்வொரு வேலையும் அவர் வந்து இந்த மாதிரி தான் செய்து கொண்டிருக்கார். ஒவ்வொரு நாட்டையும் நான் வந்து என்னுடன் இணைப்பேன், இப்போ கனடாவுடைய வந்து என்னுடைய 51வது மாகாணமாக அமெரிக்காவுடன் சேர்த்து இணைப்பேன்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுக்கிறார். கிரீன்லாந்தை வந்து அமெரிக்காவுடன் இணைப்பேன்னு சொல்கிறார். இப்படி தொடர்ச்சியாக தனக்கு வாயில் என்ன வந்ததோ அதை பேசிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அவர் வந்து செய்துட்டு இருக்காரோ அப்படிங்கிறது தோணுது. எந்த வித ஒரு பின்புற ஆராய்ச்சியும் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா டேரிஃபை பண்ணார், சீனாக்கு 245% டேரிஃப். சீனாவிலேருந்து எந்த பொருட்களும் அமெரிக்காவுக்கு வருவதில்லை, அமெரிக்காவிலிருந்து எந்த பொருளும் சீனாவுக்கு செல்வதில்லை. மிகப்பெரிய அளவில் சீனாவை நம்பி இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள் மிகப்பெரிய அளவில் துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்காங்க. அந்த நாட்டு மக்கள் எந்த ஒரு பொருளையுமே வாங்க முடியல. ஏன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க சீனாவை சார்ந்து இருந்துட்டாங்க. இப்போ திடீர்னு அவங்களால போய் அந்த பொருளை உற்பத்தி செய்ய முடியாது. ஸோ இப்படி பல்வேறு சர்ச்சைகளுக்கு தன் சொந்த நாட்டு மக்களையே வறுத்தெடுத்து கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். ஸோ இந்த நிகழ்வை கண்டிப்பாக கண்டிக்கணும். அதுவும் மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய நாடு அமெரிக்கா. ஸோ அந்த நாட்டு மக்களும் கண்டிப்பாக அவர்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார். ட்ரம்ப் இதற்கு வந்து கண்டிப்பாக ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு பதிவை வெளியிடணும். அப்படி வெளியிட்டால்தான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதல் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் வந்து அவர் செய்யக்கூடாது என்கிறதை மீண்டும் நம்ம பதிவு செய்து இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.